December மாதம் மூன்றாம் தேதி மாலை ஆறு முப்பதுக்கு பிறகு வந்த முக்கியமான தகவல்களையும் செய்திகளையும் இந்த வீடியோல சுருக்கமாக பார்க்க போறோம். இந்த தகவல் அடிப்படையில இதுவரைக்கும் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை நானூற்று எழுபத்தி ஒன்பதாக அதிகரித்திருக்கிறது. பதினாறு லட்சம் பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாக, நேரடியாக பாதிக்கப்பட்டிருப்பதாக கணக்கிடப்பட்டிருக்கிறது. நாங்கள் மதிய நேர வீடியோல பார்த்தோம், பதினான்கு லட்சம் பேர் யூஎன், அதாவது ஐக்கிய நாடுகளுடைய ஒரு அமைப்பு வெளியிட்ட அறிக்கையில சொல்லப்பட்டிருந்தது. இன்றைய நாளில் பாராளுமன்றத்தில் அமைச்சர் நேரடியாக தெரிவித்த கருத்து பதினாறு லட்சம் பேர் இதுல நேரடியாக பாதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லியிருந்தாரு. இது ஒரு முக்கியமான தரவாக இன்றைய நாளில் இருக்கு. அதோட கொத்மலை பகுதிக்கான தொடர்பு இப்பொழுது ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக அமைச்சர் விமல் ரத்நாயக்க பாராளுமன்றத்தில் பேசும்போது சொல்லியிருந்தார். இங்க மின்சாரம் இல்லை, தொலைத்தொடர்பு இல்லை, அங்கு போக முடியாது, பாதைகள் முழுவதுமே மூடப்பட்டிருக்கிறது. இங்க இருக்கிற மக்களுக்கான உலர் உணவுகளோ அல்லது உணவுப் பொருட்களோ அடிப்படை வசதிகளோ கொண்டு போக முடியாத நிலை இருந்ததுல இன்றைய நாளில் இராணுவத்தின் மூலமாக நடந்து சென்று இந்த உணவுப் பொருட்கள் அங்கு கொண்டு போகப்பட்டிருக்கிறதாக அமைச்சர் விமல் ரத்நாயக்க அவர்கள் இன்றைய நாளில் பாராளுமன்றத்தில் உறுதிப்படுத்தி இருந்தார்.
ට්‍රයිෆෝසස් පයින් ගිහිල්ලා තලවන් තවලන් තැනට දැන් අපි කොත්මලේ කැම්ප් එකක් ස්ථාපිත කරලා තිබෙනවා. මම හිතන්නේ ෆ්ලයිට් අපි විස්සක් විතර ඇවලා තියෙනවා කෑම අරගෙන.
இந்த பிரதேசத்துக்காக மட்டுமே இருபது விமானங்கள்ல உணவுப் பொருட்கள் அனுப்பப்பட்டு அங்கு இறக்கப்பட்டு அங்கிருந்து நடந்து இந்த பொருட்கள் அங்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. தற்சமயம் அங்கு பசியோடு யாரும் இருக்க மாட்டார்கள் என்று தான் நம்புவதாகவும் இந்த அவருடைய உரையில கூறியிருந்தார். இது ஒரு முக்கியமான பகுதியாக, எந்த விதமான தொடர்புகளும் இல்லாத பகுதியாக இருந்தது. இந்த இடம் இப்பொழுது இணைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்னும் மின்சாரமோ தொலைத்தொடர்போ அங்கு இணைக்கப்படலை. வர்ற பத்தாம் தேதிக்கு முதல்ல இலங்கையினுடைய அத்தனை பிரதேசங்களுக்கான மின் தடைகளும் நீக்கப்படும் சொல்லி இலங்கை மின்சார சபை உறுதியளித்திருக்காங்க. அது எந்த அளவுக்கு இருக்க போகுதுன்னு தெரியல. பல மலையக பிரதேசங்களுடைய மின் கம்பங்கள் எல்லாம் திரும்பி நட்டு அதை எப்ப அதெல்லாம் அது கணக்கே எடுக்க முடியாத ஒரு பகுதியாகவே இருக்க போகுது. முடிந்தளவு மின் இணைப்புகளை வழங்குறதுக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்ற ஒரு தகவல் இன்றைய நாளில் சொல்லப்பட்டிருக்கு. இலங்கையினுடைய முப்பத்தி எட்டு எரிபொருள் நிலையங்கள் இதுவரையில இந்த அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கு. இதுல இயங்காம இருக்கு. நாடு முழுவதும் உள்ள இருபத்தி நான்கு எரிபொருள் நிலையங்கள் இதுவரைக்கும் இன்னும் இயங்க நிலையா இலங் இயங்க முடியாத நிலையில இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒரு முக்கியமான செய்தி, ரத்த வங்கியிடம் ரத்த வங்கி ஒரு தகவலை அறிவித்திருந்தாங்க கடந்த மூன்று நான்கு நாளைக்கு முதல்ல. ஆயிரத்தி ஐநூறு பேருக்கான ரத்தம் வழங்குறதுக்கான தேவை இருக்கிறது. இந்த அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடியாக ரத்தம் வழங்குறதுக்கான நன்கொடையாளர்கள் நீங்க வழங்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு அறிவித்தல் கொடுக்கப்பட்டிருந்தது. ஊடகங்கள்லையும் சமூக வலைத்தளங்கள்லையும் கொடுக்கப்பட்டது. ஆயிரத்தி ஐநூறு பேரை எதிர்பார்த்தவங்க இருபதாயிரத்துக்கும் அதிகமானவர்கள் ரத்தம் தானம் வழங்கியிருக்கிறார்கள் என்றதை ரத்த வங்கியினுடைய பணிப்பாளர் இன்றைய நாளில் அறிவித்திருக்கார். உத்தியோகபூர்வமா அனைவருக்கும் நன்றி தெரிவித்திருக்காரு. அந்த அளவு கொடையாளர்கள் இந்த மக்களுக்காக உதவி செய்யறதுக்காக உடனடியாக அந்த நேரத்தில் உடனடியாக மூன்று நாட்களிலே இதை அவ்வளவுமே சேமிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. வருகின்ற ஒரு மாத காலத்துக்கு தேவையான ரத்தம் இப்பொழுது கையிருப்பில் இருப்பதாக, ரத்த வங்கியில் இருப்பதாக அவர் உறுதிப்படுத்தியிருக்காரு. அதோட எழுபதுக்கும் மேற்பட்ட நாடுகள் இலங்கைக்கு உதவி செய்யறதுக்காக இப்பொழுது இந்த அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பொருட்கள், உதவி பொருட்களை வழங்குறதுக்கு முன் வந்திருக்காங்க. ஆரம்பத்தில் India, Pakistan, U A E, America, Germany, France இந்த மாதிரி மேலத்தைய பல நாடுகள், எழுபதுக்கும் அதிகமான நாடுகள் இலங்கைக்கான உதவிகளை வழங்குவதற்கு இப்பொழுது தயார் நிலையில் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இலங்கையினுடைய இருநூற்றி நாற்பத்தி ஏழு ஆர்டிஏக்கு சொந்தமான பாதைகள் இப்பொழுது பயணம் பா பாதைகளாக மாற்றப்பட்டிருக்கிறது. மூடப்பட்டிருந்தது, சரிந்து மண் சரிவு, இந்த மாதிரி பல பிரச்சனைகளாக இருந்த பாதைகள் திறக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான புனரமைப்பு வேலைகள் உடனடியாக ஆரம்பிப்பதற்கான நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும், நாளை முதல் நாலாயிரத்துக்கும் அதிகமான நாலாயிரத்தி இருநூறு சிடிபி பேருந்துகள், அரச பேருந்துகள் சேவையில இருக்கும் என்று போக்குவரத்து அமைச்சர் இன்றைய நாளில் உறுதி செய்திருந்தார். இது ஒரு முக்கியமான போக்குவரத்து தொடர்பான ஒரு தகவலாக இருக்கு. எதிர்க்கட்சிகளுடைய மிகப்பெரிய அளவான ஒரு குற்றச்சாட்டு இன்றும் இருந்தது. அதிகமான நீர் வெளியேற்றப்பட்டமை, குறிப்பாக முக்கியமான நீர்நிலைகளிலிருந்து வெளியேற்றப்பட்ட நீரின் காரணமாகவே அதிகளவான உயிரிழப்புகள் ஏற்பட்டது அப்படின்ற குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இது தொடர்பான பலதரப்பட்ட விவாதங்கள் இன்றைய நாளில் பாராளுமன்றத்தில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஒரு விஷயத்தை தேடி பார்க்கும்போது பொதுவான ஒரு விஷயமாக இருந்தது. இலங்கையில இதுவரைக்கும் பெய்த மழை அல்லது இதுவரைக்கும் வானத்திலிருந்து விழுந்த தண்ணீர் அந்த தொகை அப்படின்றது வந்து வரலாற்றிலே இல்லாத அளவு, இனியும் இருக்கக்கூடாது அப்படின்றதான் இதில் இருக்க ஒரு முக்கியமான விஷயமே. இந்த இந்த கொட்டப்பட்ட இந்த மூன்று நான்கு நாட்கள் இந்த புயலால் கொட்டப்பட்ட தண்ணீர் என்றது வந்து எந்த பெரிய மேலத்தைய அபிவிருத்தி அடைந்த நாடுகளுடைய அணைக்கட்டுகளையும் கூட உடைத்து கொள்வனவு செய்யக்கூடிய அளவான பெரிய அளவான இடங்கள் இல்லாத நாடுகள் பல இருக்குன்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு தாக்கு பிடிக்க முடியாத அளவான நீர் தான் இங்கே கொட்டப்பட்டிருக்கு. வருகிற நாட்கள்ல இது தொடர்பான பலதரப்பட்ட விவாதங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி நாம் எதிர்பார்க்கலாம். அதோட ஒரு முக்கியமான விஷயம், போலீசார் விடுத்திருக்கிற ஒரு பெரிய ஒரு தகவல் இது. ஐம்பத்தி ஏழு பதிவுகள், அதாவது இந்த இடர்காலத்துல மக்களை குழப்பக்கூடிய, பொய்யான கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய, மக்களை அச்சமடையக்கூடிய வகையில பதிவிடப்பட்ட ஐம்பத்தி ஏழு பதிவுகள், அதாவது சமூக வலைதள பதிவுகளுக்கு எதிரான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. சிஐடி விசாரணை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கு தனியான ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. இது போலீஸ் ஊடக பேச்சாளர் வெளியிட்ட தகவலாக இன்றைய நாளில் இருக்கு. இது வந்து அந்த நேரத்துல அந்த பரபரப்பு ஏற்படுத்திய நேரத்துல மக்களை பயங்காட்டி சமூக வலைதளங்களில் தேவையில்லாத பதிவுகளை இட்டு பலதரப்பட்ட பதிவுகள் இதனால உண்மைக்கு புறம்பான பதிவுகள் இடப்பட்டிருந்தது. இதனால மக்களுடைய பதட்ட நிலை அதிகரித்திருந்தது. இந்த போஸ்டுகள், இந்த பதிவுகளுக்கு எதிராக இப்பொழுது சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கான நடவடிக்கைகளை ஆரம்பிச்சிருக்காங்க. மன்னார் பிரதேசத்துல இறைச்சி விற்பதற்கான தடை விதிக்கப்பட்டிருக்கிறது, தற்காலிக தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. காரணம், இந்த அனர்த்தத்தினால் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட கால்நடைகள் இறைச்சிக்காக பயன்படுத்தப்படுவதாக வந்த தகவலை அளித்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. எனவே இறைச்சி வாங்கும் போது எல்லா பிரதேசத்திலையும் தான், மன்னார்ல மட்டுமில்லை, எல்லா பிரதேசம் தான் கொஞ்சம் கவனமாக பார்த்து வாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயம், இந்த வெள்ளம் காரணமாக பலதரப்பட்ட இடங்கள்ல இப்ப நோய் வர வாய்ப்புகள் இருக்குது. காரணம், நீர் தங்கி தேங்கி இருக்கிறது. நிறைய எந்தெந்த இடங்கள்ல இருந்து நீர் வந்ததுன்னு நமக்கு தெரியாது. சிறு பிள்ளைகள் அந்த நீர்ல விளையாடுவதை க நிறைய இடங்கள்ல பார்க்கக்கூடியதாக இருந்தது. எனவே தொற்று நோய்கள் வருவதற்கான மிகப்பெரிய ஆபத்துகள் இருக்கு. இப்போ சிறுவர்களை இந்த நீர்களில் விளையாட விடுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். நிறைய புகைப்படங்களும் வீடியோக்களும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. எனவே இந்த விஷயங்கள் இந்த நாளில் மாலை வேளையில வந்த முக்கியமான தகவல்கள். அடுத்த வீடியோல இன்னும் முக்கியமான புதிய தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன்.